என் பேர் என்ன, ஊர் என்ன, நாடு விளக்கம் சொன்னால் தெரியும்.
தெரியும், சொல்லாவிட்டால் தெரியாதம்மா.
பூலச்சந்திர பூமுக துவங்கே இந்த பூலச்சந்திர பூமுக துவங்கே
ஏ வாடி போய் பாத்துனாங்க.
என் புகழ வெள்ளம் விடை பெற்ற மணிகள் விண்ணே.
பூரண புகழ் வாங்கி மூலமெல்லாம் எதிர் புகழ் வாங்கி நிற்க.
இத தாருடைய சுபமாக வணங்கி இத பாரா வில்வால் கட்டாரி கலக்கிறது பவளக்கொடி நாயகி.
உட்காரு.
பரிவாதமும் பெற்ற துணி கூட படைத்த துணி கூட படைத்த
தலவா ஆமாம்மா.
மாலத்தனா போட்டுக்கிற முருகர் என் வீட்டுக்கார மாதிரி,
ஆஹா, அப்படி சொல்லுமா.
எங்க மாமனார் மாதிரி, எங்க மாமா மாதிரி.
மாமனார் கூட சொல்லுமா. அம்மா அது வேற.
அன்பு வராரு.
அன்பா புள்ள நிறைய சொல்றான்.
எப்படி விளக்கம்?
ஆ
பவள கொடி சபை நாடி வந்தால் ஈரேழு பதினேழு லோகம் அப்படியே கட கட வேண்டும்.
ஏம்மா, உன்னை பார்த்த நறுகி மூத்திரமே ஏம்மா.
எப்படி எப்படி நடக்க வேண்டும்?
டேய் டேய் கறி கூலியா எவன்டா?
எப்படி விளக்கம்? எப்படிடா விளக்கம்? எப்படி விளக்கம்? எப்படி விளக்கம்?
ஏய் இவனே இரு, நான் அங்க போய் வந்துடுறேன்.
ஏம்மா, விளக்கம் இன்னும் மேல விளக்கம் சொன்னால் தெரியும்மா.
டமிக்கி ஜாருடாரே. என் பருதி ரதமும் மெச்ச சுருதி குணம் படைத்து பவளக்கொடி சபை நாடி வந்தால் எப்படி இருக்க வேண்டும்?
நிச்ச ஏ அம்மா, கிடுகிடுன்னு இருக்க வேண்டுமா? ஆமா, அடை ஆமாமா, அடை கொடுக்கணும்.
அடக்கொடுக்கமாக இருக்க வேண்டும். என் இடத்திலே கை கட்டி வாய் பொத்தி பதிலளிக்க வேண்டும்.
ஆ ஆமாமா.
அப்படி என் மேற்கொண்டு விளக்க நான் சொல்லிக்கொண்டு வருகிறேன்.
ஆ ஆ ஆ செவி கொடுத்து கேட்கின்றேன், செவி கொடுத்து தெரியுமா?
நிச்சய வார்த்தையோ சொன்னா புறப்படு. அடே மாதவா, நான் சேர பாப்பா மல்ல
கோபத்தினாலே
அப்படி மாதவா
அம்மா
போ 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 டைம் போ.
எப்படி விளக்கம்?
அம்மா சொல்லுமா.
நேதாம்மா
ஆ செய்த தவத்தினால் சொல்லுமா.
என் செய்த தவத்தினாலே என் பூத வச்சு தூது விளங்கினே பவளக்கொடி சபை நாடி வந்தால் ஈரேழு பதினேழு லோகம் அப்படி கட்ட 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 கட்ட
ஆ ஆ ஆ
அதுலயே பேசிக்கோ.
சொல் பார்க்கலாம். என்னதுடா?
ஏன் முறங்க மாட்டேன்.
ஏய்,
வா.
டேய், என்ன கசம்?
என் நாடாகப்பட்டது என்ன?
ஆ
என் தாயார், என் தந்தையார், என் உடன் பிறந்தவர் யார் என்று விளக்கம் சொன்னால் தெரியுமல்லவா?
ஆமாம்மா.
என் நாடாகப்பட்டதோ இந்த சேரம்பா நாடு.
சேரம்பு நாடு, சேரம்பு நாடு,
எப்படி சேரம்பா நாடு?
ஆ, அப்படியே வலிடா.
எப்படிடா சேரம்ம நாட்டை நீடியோத நேர்மை அரசாட்சி செய்பவர் யார் தெரியுமா?
சேரம்பு நாடு. யாருமா?
என் தந்தையாக விளங்கக்கூடிய சேரம்ப மாமன்.
ஆ
எப்படி சேவரம்ப மாமன்னனுக்கு ஆசைக்குரு மகளாக அந்தஸ்துக்குரு மகளாக பிறந்து என்னுடைய பேராகப்பட்டதோ பவள கொடி நாயகி.
சேரம்பு மாமன். ஏ ஆ பவளக்கொடி, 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 பவளக்கொடிமா, பவளக்கொடி, பவளக்கொடி, ஏ பவளக்கொடி.
புரியல. சத்தமா சத்தமா. யாரடியே
கால் கால் கசம்
யாரடியே யாரடியே? ஏய் வாடா இங்கே.
எல்லாம் தலை முருகம்பட்டு
ஏய், முருங்கப்பட்டினம் என்னாச்சு?
ஏன்டா
வாங்கியது கசம் கொட்டி.
உடம்பு சரியா இல்லையா அதுடா?
முருகர் என்னை காப்பாத்துறாருப்பா.
அப்படி கேட்கக்கூடிய நேரத்திலே மாதவா, என் நாடாவற்றது சேரம்ப நாடு.
அம்மா நாடு
சேரம்ப நாட்டை நீராடி அரசாட்சி செய்பவர் யார் தெரியுமா? என் தந்தையால வரக்கூடிய சேரம்ப மாமன்னன்.
யாரம்மா? ஆ சேரம்பு மாமன்.
சேரம்ப மாமன்னனுக்கு ஆசைக்கு ஒரு மகள், அந்தஸ்துக்கு ஒரு மகள், பாசத்துக்கு ஒரு மகள், பண்புக்கு ஒரு மகளாக நான் பவள கொடி நான் பிறந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ பவளக்கொடி.
பவள கொடிக்கு பவள கொடிக்கு பவள கொடிக்கு
ஏ ஜே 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 ஜே
போடுறா முட்டி.
போட்டுக்கிற கம்முனு சொன்ன பேச்சு கேட்டு நான் உதப்பட்டு சாவுறேன், உதப்பட்டு என்ன சாவுறேன்.
உன் வரைக்கும் உன் வரைக்கும் வர்றேன்.
பவள கொடிக்கு
J
பவள டேய்
J J J
பவளக்கொடி.
ஜே என்னது டே டேடா ஜேன்னு சொல்றேன்னா டே டேன்னு.
டேய் டேய் முத்தி போன மூஞ்சியா தூம பையா, அவன் மூஞ்சி பாரு, மிக்ஸி ஜார் மூஞ்சி ஆட்டக்குது அவன் மூஞ்சி.
ஓடி டே டே முருங்கா,
வேலை வேலை அது அது சூப்பர்.
சி
டே முருங்கா, முருங்கை மட்டும் என்னத்தான் ஆச்சு?
முருகன் பட்டுல அவனுக்கு கை க்ளோஸ் பண்ணி போட்டவா நீ பண்றியா?
போடா போடு.
நீ வந்து சொப்பு தான் போடுவ. அப்படி இருக்கக்கூடிய மாதவா
என்ன வார்த்தை? ஏய்
அம்மா
அண்ணா, அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே என் பேராவட்டுதான் பவளக்கொடி நாயகி.
நேரத்திலே பவளக்கொடி நாயகி
அப்படி என்ன நான் ஆணுக்கு ஆணாக பெண்ணுக்கு பெண்ணாக இந்த பவள காட்டையே எப்படி
பெண்ணாக ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் இந்த பவளைக்காட்டை நீயே அரசாட்சி செய்து வருகிறாய்.
அண்ணா எனக்கு ஆண் காத்து என்பதே ஆகாது.
அம்மா அப்புறம் ஃபேன் காத்தனா ஆகுமா? இல்ல ஆண் காத்து ஒண்ணு இல்லக்கா.
என்னதுடா? ஏய் வாங்க, என்னதுடா என்னது?
ஓஹோ ஒண்ணு இல்லக்கா.
அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே மாதவா எனக்கு ஆண் காத்து என்பதே ஆகாது.
ஏ ஆகாது.
சபையை வந்திருக்கிறாயே, நீ ஆனால் அது பெண்ணா?
ஏக்கா நான் பெண்ணு, நான் இட்லி ஓட்டுறேன், வீட்டு நைஸ் சொல்றதுக்கு நான்
என்னை பார்த்தால் எப்பேற்பட்டவர்கள் தெரியுமா பயந்தவர்கள்?
எப்படி அம்மா?
டாய் மாதவா, சந்திர சூரிய சுத்த கலங்கிட
அம்மா அம்மா
சந்திர சூரியன் சிந்த கலங்கிறேன்.
சித்தம் இறங்கிட
இந்த மும்மூர்த்தி தேவர்களெல்லாம் வந்து வணங்கிறேன். பவளக்குடி சபை நாடி வந்தால்
சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
ஈரேழு பதினேழு லோகமும் என்னிடத்திலே கை கட்டி வாய் பொத்தி பதிலளிக்க வேண்டும்.
ஆ ஆ அப்படியே ஆகட்டும்.
அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே என் வயதாகப்பட்டது என்ன தெரியுமா?
நேரத்திலே என்னம்மா?
எனக்கோ பூவை பதினாறு வயது, தக்க பருவம் அடைந்திருக்கிறேன்.
பூவை பதினாறு வயது. ஆ
கன்னி பருவத்தை காட்சி மங்கை பருவமாகப்பட்டது அடைந்திருக்கிறேன்.
அப்படி என்றால் கன்னிப்பருவம் நீங்க மங்கைப்பருவம் அடைந்திருக்கிறீர்கள்.
ஆமா, ஏண்டா பெண்களுக்கோ ஆறு அடி கூந்தல் என்று சொல்வார்கள்.
ஆ அம்மா ஆமா.
இந்த பவளக்குடியாக எத்தனை அடி தெரியுமா கூந்தல்?
எத்தனை அடி அம்மா?
எனக்கோ அறுபது அடி கூந்தல் மாதவா.
டேய் ஆளுக்கு சொல்லுங்க அம்மால அறுபது அடி போந்துருங்க.
ஏன்
எனக்கோ அறுபது அடி கூந்தல் மாதவா.
ஆ சரிம்மா.
அப்படி என் நாடாப்பட்டதோ பவள காடு என்று சொல்வார்கள்.
ஏ போளைக்காடு.
எங்கள் காட்டிலே எங்கள் நாட்டிலே பவள காடாகப்பட்டு இருப்பது வழக்கம்.
ஆ
அப்படி வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை என்ன நாடு இது?
ஆ போளைக்காடு.
பவள
என்னம்மா என்னதா நீ தானே சொன்ன பவளக்காடுன்ட்டு.
என்னதுடா? என்ன நாடு இது? என்னதுடா?
ஏம்மா ஏமா ஏமா ஈ அடிக்காத.
என்னது? டேய், பவள காட்டையே வனவெடிக்க செய்வது வழக்கம். எப்படி?
ஆமா ஆமா பவளக்காட்டை வளவை
என்னது? பவள காட்டையே வனவெடிக்க செய்வது வழக்கம். ஏய், பவள காட்டையே வனவெடிக்க செய்வது வழக்கம். எங்கடா? ஏய், நான் யாரு?
டேய் என்னடா அந்த அம்மா யாரு?
நான் எப்பேற்பட்ட பெண்?
ஆமா.
ஏந்திரு ஏந்துடா.
அவன் என்ன பண்ணான்னு கேளுமா. நேத்த மெட்டிகேஷன் பார்த்து தூங்கி இந்த குழந்தை.
பவள காட்டிலே பவள காட்டை வனவெளிக்கு செய்வது வழக்கம். இந்த நாள் தினமோ என்ன தினம்?
முருகா என் சொத்தை காப் அரோகரா அரகரா முருகையா என்றே சொல்லி என் சொத்தை காப்பாத்தின.
அரோ அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே இங்க நாள் தினத்திலே என்ன கிழமை சொல் பார்க்கலாம்.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ம்
வெள்ளிக்கிழமை. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை இந்த பவளக்காட்டையே வனவெளிக்கு செய்வது வழக்கம்.
மயக்கம்.
பவளக்காடு என்று சொன்னால் பெருத்ததோர் காட்டையே வனவெடிக்க செய்ய வேண்டும்.
பாலக்காடு என்றால் ஆமாம் ஆமாம்
நாதிரத்திலே வெள்ளிக்கிழமை நான் பவளக்காட்டை வனவெடிக்க செய்ய வேண்டும்.
ஆமாம் ஆகாது.
நான் மட்டும் சென்றால் ஆகாது, என் தோழியா மட்டும்.
ம் ம்
எப்படி என்றால் பவளச்சேனை அரவணைக்கிறார்.
ஆமாம்.
நான் அழைத்ததாக அது சீக்கிரமாய் சாதியை அழைத்துக் கொண்டு வரும்.
ஏய் அப்படி
இருவரும் சென்று பவள காட்டை வனவெடுக்க செய்ய வேண்டும்.
ஆ முருகா முருகா. பவளக்கொடி வந்த பிறகு பவள சேன சமனாரி வருவதை காண்க.